சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈஷா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா.
நம்பும் நெஞ்சம் போற்றுகின்ற பந்தள.
ஸ்ரீ பஜனைக்கு வந்த பக்தோடு அனைவருக்கும் முத்தையாவள்ளி ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத சோழீஸ்வரர் திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் தத்துவமசி ஐயப்ப பஜனைக்குழு சார்பாகவும் ஸ்ரீ சபரிமலை சபரி பெருவழி யாத்திரைக்குழு சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பஜனையானது 18 நாட்கள் மாலை 7 மணி முதல் இரவு 9 மணி வரை பஜனையும் அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெறும். பஜனையிலும் அன்னதானமும் கலந்து கொண்டு எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்தா அன்னதான பிரபு தத்துவமசி ஐயன் ஐயப்பன் அருளுக்கும் ஆசிக்கும் அனைவரும் பாத்திரமாகப்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த பஜனை அன்னதான கட்டளையை வெங்கடேஷ் ராமசாமி அவர்கள் எஸ்சி உரம் அவர்களும் அவர் குடும்பத்தாரும் இந்த பஜனை அன்னதான கட்டளை ஏற்று நடத்தியுள்ளார்கள். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்தா அன்னதான பிரபு தத்துவமசி ஐயன் ஐயப்பன் என்றும் எந்த நோய் நொடியின்றி அவர்கள் குழந்தைகள் நல்ல கல்வியறிவு பெற்று தொழில் முன்னேற்றம் அடைந்து சகல ஐஸ்வர்யம் சகல செல்வங்களும் பெற்று பல்லாண்டு பல நூற்றாண்டும் அவரும் அவர் குடும்பத்தாரும் வாழ வேண்டுமாகும். பஜனைக்கு வந்த பக்தருடைய அனைவருக்கும் இந்த பலன் அனைத்தும் கிடைக்க வேண்டுமாகவும் அனைவரும் மனதார பிரார்த்தனை செய்து ஒரு 3 கூட்டு பிரார்த்தனை செய்யப்படுகிறது. சௌமியசாமி வாங்க வாங்க, ரெண்டு பேரும் வாங்க. பசுப்பு சாமி வாங்க, ரெண்டு பேரும் வாங்க, வாங்க, ரெண்டு பேரும் வாங்க. இந்த பஜனை ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் நீங்கி நாளெல்லாம் திங்கள் சும்மாரி ஓங்கு விளைஞர்களோடு கையிலோட பொன்வாடி கோயில் வருவது கண்படுத்த நீங்காதே சித்தமலை பற்றி வாங்க உடம் நிறைக்கும் வள்ளல் விரும்ப சிக்கல் நீங்காத செல்வம் நிறை தூருவின் பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் விரும்ப சிக்கல் நீங்காத செல்வம் நிறை தீருவின் பாவாய். வான்முகில் வளாதேகம் மலிவளம் துறக்க மன்னன் பொன்முறை அரசெய்க குறைவிலாத வாழ்க நன்முறை அரங்கம் நன்றகம் மேன்மைகோள் சைநீதி விளங்குக உலகமெல்லாம் எல்லா வல்ல இறைவன் கல்வி வளர்ச்சி சபரிமலை தர்மசாஸ்தா அன்னதான பொறுப்பு தத்துவ விசையின் ஐயப்பன் அருளாசியோடு பல்லாண்டு பல நூற்றாண்டுகள் நீடூழி வாழ வேண்டும் என்றும் அவரை மறவாத வர வேண்டும் என்றும் உங்கள் ஒத்துழைப்பு எங்களுக்கு என்று கிடைக்க வேண்டும் என்று ஐயா பிரார்த்தனை செய்கிறோம். சுவாமியே. பிரபுவே, பிரபுவே, ஓம் ஸ்ரீ ஹரி கிருஷ்ணா.